வாழ்க வளமுடன். அனைத்துலக யோகா தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அனைத்து மக்களுக்கும் விழிப்பூட்டும் தினமாக இது அமையப்பட்டது. அரசு விழாவாகவும் எடுக்கப்பட்டது. இந்திய அளவில் அனைத்து மாநிலங்கள், அனைத்து தலைவர்கள், கல்விச்சாலைகள் அனைத்திலும் இன்னைக்கு இன்று யோகா பயிற்றுவிக்கப்பட்டது. ஆரோக்கியம்தான் நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்று வாழ்வில். ஆனால் இந்த காலத்தில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது ஆரோக்கியம்தான். ஆரோக்கியம் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கை நிம்மதி அடைவது மிகவும் கடினமாக இருக்கும். இந்த கால சூழ்நிலையில் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இந்த மாதிரியான ஒவ்வொரு பயிற்சிகளையும் தினமும் பயின்று வந்தால் நமக்கு ஆரோக்கியமான உடல்நிலை கிடைக்கும். பித்த நாடிகள் சீராக இயங்கும், நரம்புகள் சீராக இருக்கும், கை கால்கள் நடுக்கம், கை நடுக்கம், பதட்டம் இது போன்ற பலவிதமான உபாதைகளில் இருந்து வெளியேறலாம் நாம் எளிதாக. இதய பிரச்சனைகள், சுவாச கோளாறு அனைத்தையுமே தீர்க்கும் ஒரு ஒரு மருந்தாக இந்த யோகா விளங்குகின்றது. இதை வந்து இப்பொழுது இந்த காலகட்டத்தில் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா வந்து உணவு முறை மாற்றம், பொல்யூஷன் கண்ட்ரோல் இல்லை, வெளியில் சென்றால் புகை, தூசி, இப்படி பல வகையான பிரச்சனைகள், இதய கோளாறு, சுவாச கோளாறு, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், டிப்ரெஷன், இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் மக்கள் உள்ளார்கள். இதில் வேலைப்பளு, அதாவது நெருக்கடி, இப்படி பல சூழ்நிலைகள், நிதி நெருக்கடி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படும் போது சோர்வு வரும். சோர்வு வரும்போது நரம்புகள் தளர்வு ஏற்படும். இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்காது. ஒரு பதட்டமான சூழல் நிலவும். இதில் இதிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் இந்த யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இது போன்ற ஒரு உன்னதமான ஒரு அருமருந்தாக நாம் அதை தினமும் எடுத்து கடைபிடித்தால் அவைகளும் காலப்போக்கில் சரியாகும். ஏன்னா அத்தனை மகத்துவம் அதில் இருக்கின்றது. அதை அனுபவித்து அதை பயின்று அதை முழுதாக கற்றுக்கொண்ட பின்தான் அதன் அருமை நமக்கு தெரியும். தினமும் அதை கடைபிடிக்க வேண்டும். சிலரை பார்த்தால் கால் வலி, கை வலி, குறுக்கு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள். சிலருக்கு மூச்சு பிரச்சனைகள், சிலருக்கு இதய பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் வருது. மன பிரச்சனைகள் வேற, மன அழுத்தம், சில கவலைகள், நிதி நெருக்கடி போதாத பிரச்சனைகள், இப்படி இருக்கும் ஒரு காலகட்டத்தில் இந்த யோகக்கலை வந்து நமக்கு முக்கியமாக உதவக்கூடியவை. இதை ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது நாம் அதை கண்டிப்பாக பயில வேண்டும்.
அது ஒரு எளிமையான ஒரு பயிற்சி தான். அதை நம்ம வீட்டில் வைத்து செய்யலாம். அது முறையாக நமக்கு நேரம் கிடைத்தால் ஒவ்வொரு ஏரியாக்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எத்தனையோ இடங்களில் யோகா நடத்தும் சென்டர் உள்ளது. அங்கு சென்று முறையாக பயின்று கொள்ளலாம். இல்லை என்றால் புக்ஸ் வாங்கி அதை வைத்து அதை பார்த்து படித்து அதன்படி நாம் பயின்று வரலாம். இப்படி எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் அதை கையில் எடுக்காமல் இருக்கின்றோம். இது அனைவரும் கையில் எடுக்க வேண்டும். இது வந்து மிகவும் முக்கியம். இது தியானம் எப்படின்னா, தியானம் வந்து மனநிலையை ஒரு நிலையாக்கும். கோபம், குரோதம், ஆக்ரோஷம், என்ன டென்ஷன், பிரச்சனைகள் இதையெல்லாம் போட்டு மனதுக்குள் போட்டு அழுத்தாமல் அதை ரிலாக்ஸாக அதை எளிமையாக கடந்து செல்ல இந்த வகையான யோகா நிலை ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் இந்த யோகா தின விழிப்புணர்வு நாளாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் இப்போது இருந்து ஒவ்வொரு மனிதர்களும் இதை தினமும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதே இந்த வீடியோவின் நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.